அன்பான சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதே மாதிரி மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எந்த விதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் நமக்கு பார்ப்போம். பொதுவான ராசி பலங்களும் கிரகங்கள் உங்களுக்கு என்ன விதமான வேலைகள் செய்கிறது என்றும் அந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி நன்மைகள் தீமைகள் செய்வதென்றும் பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான நான் சொல்லும் எண்ணங்கள் உங்களுக்கு மாற்றங்களாக வருகையும் அது உங்களுக்கு சரியான இடத்துல வேலை செய்யவும் செய்யும். ஆண் பெண் வித்தியாசம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக இது எத்தனை வயசில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எந்த தசாபுத்திகள் நடக்கிறவங்களாலும் சரி, எந்த விதமான அபகாரங்கள், அதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இன்னொரு கிரகம் வேலை செஞ்சால் கூடியும் நான் சொல்லும் வார்த்தைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யத்தான் செய்யும். நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அதுவே நடக்கும். இப்போது ராசிக்குள்ளே இருக்கும் கிரகங்களை பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே தான் கேது இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடம் ரிணரோக சத்ரு இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு சூரியனும் செவ்வாயும் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு, சனி என்ற கிரகங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் என்று நமக்கு பார்ப்போம். இது பொதுவான ராசி பலங்களுடைய சேர்த்து உங்களுடைய திறமைகளை எப்படி வெளிப்படையாக கொண்டு வரணும் என்று கூடி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள், 100% உங்களுக்கு வேலை செய்யும். இந்த 2026ஆம் ஆண்டு வெற்றி மேல் வெற்றி அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வருவீங்க. திறமைகள் உங்களிடமிருந்து ஆட்டோமேட்டிக்கலி அது வெளிப்படையாக வரும். இது இந்த சமயம் நான் இதை ஜாதகத்தை கண்டறிஞ்சு நான் பேசும் நேரம் அந்த ஹோரை எப்படி இருக்குதோ அந்த ஹோரையும் கூட சேர்த்து தான் நான் உங்களுக்கு பலனச்சேன். கண்டிப்பாக வேலை செய்யும். ஒவ்வொரு ஹோரையும் ஒவ்வொருத்தருக்கும் சரியான இடத்துல சரியான முறைக்கு வேலைகள் செய்யத்தான் செய்து இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போது இப்போது வந்துட்டு உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கும் கேது என்ன சொல்வதுன்னு பார்க்கும்போது, கேது உங்களுக்கு இம்புட்டு காலம் வந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடுதி கொடுக்க போகுது. அதாவது நீங்களே உங்களை உணர்ந்து முன்னுக்கு வரும் நேரமாக இருக்குது. கடவுள் நம்பிக்கையெல்லாம் இருக்குது, ஆனால் கோயிலுக்கு போகிறதெல்லாம் கம்மி தான். கடவுளை கூப்பிடணும். உங்களுக்கு எப்போவுமே வேலை அந்த மாதிரி ஒரு எண்ணம், பணம் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் உங்களுக்கு இருக்கு. பிடிக்கலன்னா இருக்கிற இடத்துல இந்த வேலையை தூக்கி விட்டுட்டு வர்றதுக்கும் உங்களுக்கு எந்த விதமான காரணங்களும் வேண்டாம். ஏதாவது ஒரு உங்களுடைய சேர்ந்து வேலை செய்கிறவங்க எல்லாமே உங்களை போலத்தான் வேலை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே நியாயம்தான், அது எல்லாமே அது ஆக்குரேட்டாக தான் இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்களை உங்களுக்கு குழி பறித்து விடுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஜென்மத்தில் நீங்கள் இருக்கும் இடத்துல நீங்கள் தெரியாமலே உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ள காரணம், முதலாவது காரணம் உங்களுடைய நாவு என்ன சொல்கிறதோ அதுதான் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு ரிப்பீட்டாக வருது. நீங்கள் சொல்லும் பேச்சு உங்களுக்கு தான் திருப்பி அடிக்குது என்றதுதான் உண்மை. அதனால் தேவையில்லாமல் யாரிடமும் பேசாதீங்க. 4 பேர் வேலை செய்கிறான்னா நீங்களும் கூடவே சேர்ந்து அதை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். குறை சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி 6ஆம் இடம் ரிணரோக சத்ருபாவத்தில் இருக்கும் சூரியன் செவ்வாய் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, சூரியன் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பாசம் அன்பு இது எல்லாம் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணினா கூடி நீங்கள் அவங்களுக்கு ஒரு உதவி எல்லாம் செய்வீங்க. ஆனால் அவங்க வந்து கண்ணீர் விட்டால் நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்வீங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. ஆனால் அதனோட விளைவுகள் வருங்காலத்தில் நீங்கள் தான் அனுபவிக்கின்றதாக வருது. அதாவது இப்போ கூட நீங்கள் ஒரு ஆளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நெகட்டிவாகத்தான் இருக்கும். நீங்கள் செய்த நல்லதை எல்லாமே அவங்க தூக்கி போட்டு உங்களை குறை சொல்லும்படியாகத்தான் இருக்கும். அதனால் இந்த ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க என்ன சூரியன் உங்களிடம் சொல்லுது. நம்ம செய்யும் நன்மைகள் எல்லாம் ஒரு அப்பா மாதிரி, அப்பா என் குடும்பத்துக்கு எல்லாமே நல்லதெல்லாம் செய்யத்தான் நினைப்பார். ஆனால் அவங்க முன்னாடி செஞ்ச நன்மைகளை எல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும்போது அந்த நன்மைகளை வாங்கின அதே மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, குறையத்தான் சொல்லுவாங்க தவிர அவங்கள எப்பொழுதும் தூக்கி நிறுத்த மாட்டான். நீ ஏண்டா இப்படி, நீ உனக்கிட்ட இருந்தபோது நீ உனக்காக சேர்த்து வைக்காதது எங்கே பொறுப்பா, நீ சேர்த்து வைக்க வேண்டியது உன் பொறுப்பு தானே, நீ எல்லாம் செலவு பண்ணிட்டு இப்போ என்கிட்ட வந்து கேட்குறியே. அப்போது அந்த மனசு ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி தான் இந்த பூர நட்சத்திரம், அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே இருக்கும் மகம் பூரம் உத்தரம். செய்கிற நல்லதெல்லாம் எல்லாரும் வாங்குவாங்க. ஆனால் நமக்கு ஒரு உதவின்னு கேட்டால் கைவிட்டுருவாங்க. அதனால் உங்களுடைய திறமைகளை நீங்களே வெளிப்படையாக கொண்டு வந்து நீங்கள் செய்யும் வேலையில் 1000 ரூபா கிடச்சா 100 ரூபா கண்டிப்பாக மாற்றி வச்சதுக்கு பிறகு நீங்கள் செலவு பண்ணுங்க என்று சூரியன் சொல்லுது. அது இப்போதைக்குன்னு இல்லை, எப்போதும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு போகிறதுக்காக சூரியன் சொல்லுது. இங்கே செவ்வாய் என்ன சொல்லுதுன்றா, நீங்கள் சூரியனும் செவ்வாயும் ஒரே இடத்துல 6ஆம் இடம் நிற்கி நீங்கள் உங்களுடைய வெற்றியை தேடணும் என்றால் நீங்கள் இப்போ உங்களுக்கு பிடிக்காத சில காரியங்கள் சில இடங்களில் பேச்சுவார்த்தைகளாக வந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் மௌனமாக இருங்க. அந்த மௌனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது பணிந்து, அதாவது சரி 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 இந்த மாதிரி சொல்லி நில்லுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு என்ன செவ்வாய் சொல்லுது. ஏன்னா அறிவும் திறமையும் உங்களிடம் இருக்கும் காலம் உங்களை யார் குறை சொன்னாலும் சரி, தூக்கி விட்டாலும் சரி, ஒரு இடத்துலேருந்து தூக்கி எறிஞ்சாலும் சரி, வேலை இடத்துல இருந்து தூக்கி விட்டாலும் சரி, நீங்கள் இல்லாமல் அந்த இடம் வெற்றி பெறாது. ஒரு இடம் நல்லா டாப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அதனால் எந்த பிரச்சனை வந்துட்டு உங்களை தூக்கி விடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல இருந்து இறங்குனதுக்கு பிறகு அந்த இடம் டவுனாகத்தான் போகும்.
மறுபடியும் உங்களை திருப்பி கூப்பிடும் வாய்ப்புகள் வரும். கண்டிப்பாக நீங்கள் கை கொடுக்கணும். நிறைய பேர் பேங்க் வேலையெல்லாம் தூக்கி போட்டு இப்போ ஒரு அளவுக்கு நிற்கிறவங்களாக இருக்கும், வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லி கண்டிப்பாக அப்படி ஒரு ரீயூனியன், அதாவது இன்னொரு தடவை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் போகணும். இல்லை என்றால் நீங்களே அந்த இடத்த தேடி வேலைக்காக பேப்பர் கொடுத்து தான் இருக்கணும். இல்லைன்னா கூப்பிட்டு கேட்கணும், நான் இங்கே வரட்டுமா என்று கேட்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு, நிச்சயமாக வேலை உண்டு. அப்போது வெற்றி உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும். அதே மாதிரி மனோ வலி, மனசுக்குள்ள அந்த வலி எல்லாம் அப்போ ருண ரோக சத்ருணா வருது. அப்போது ரோகம் நமக்கு இந்த நோய்ன்னு சொன்னால் நமக்கு மனசுக்கு படுற கஷ்டத்தை தான் அது நோயாக காட்டுது. அல்லாமல் மற்றபடி எந்த பிரச்சனைகளும் நமக்கு வந்து சேர்ற ஒரு காரியத்தை சொல்ல முடியாது. இப்போது இந்த ருண ரோக சத்ரு, அப்போது உங்களுக்கு நீங்களே சத்ருவாக மாறுறீங்கன்னா தான் அது ருணரோகம் சொல்லும். அதனால் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை கொஞ்சம் மாற்றினா 100% ஆறாம் இடம் உங்களுக்கு வெற்றியே கொடுக்கும். யார் என்னவோ சொல்லட்டும், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ண வெற்றி மேலே வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் புதன், சுக்கிரன், ராகு, சனி 4 கிரகங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால் புதன் என்ன சொல்வதுன்றதால நீங்கள் பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அது 100% அது சரியாகத்தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அது திருப்பி கிடைக்கல என்று சொல்லுது. அதனால அன்பும் பாசமும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நீங்கள் காட்டுங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் கூட அன்பும் பாசமும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே காட்டுங்க. பிடிக்காத இடத்துல இருந்தால் கூட 100% புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, உங்களுடைய சகோதரர்களிடமாக இருந்தாலும் சரி, நண்பர்களிடமாக இருந்தாலும் சரி, வேலை இடத்துல இருந்தாலும் சரி, கணவன் மனைவி கிடையா இருந்தாலும் சரி, புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அதாவது புதன் புத்திக்கு காரகத்துவமான கிரகமான ஒன்று. நீங்கள் எடுக்கும் முயற்சி புத்திசாலித்தனமாக, சரிங்க நான் போயிட்டு வரேன், சந்தோஷமாக, பிடிக்காத காரியங்கள் சொல்லுவாங்க, பிரச்சனையே இல்லை, கேட்டுக்காதீங்க. கேட்டுக்காமல் சரி சந்தோஷமாக பழகி போங்க, வெற்றி உங்களுக்குன்னு சொல்லுது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கும் சுக்கிரன் வந்துட்டு உங்களுக்கு எங்கே எப்படி பேசணும் பழகணும் என்றெல்லாம் உள்ள ஒரு ஞானத்தை கொடுக்குது. அது உங்களுடைய மனசுக்குள்ளேருந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுது. அது மற்றவங்ககிட்ட எப்படி பழகுனா எனக்கு எப்படி ஒரு வெற்றியை கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அது வெளிப்படையாக கொண்டு வர கொஞ்சம் தயங்குறீங்க. அது வேண்டாம். 100% நீங்கள் முயற்சி பண்ணுங்க. காசு பணம் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற இடத்துல உங்களுக்கு காசும் பணமும் எல்லாமே வந்து சேரும். கேட்குற இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே பார்க்கும்போது ஒரு ஒற்றுமை எல்லாம் வரும். உங்கள் கணவராக இருந்தால் உங்கள் கணவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மனைவியாக இருந்தால் மனைவி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷன் மோடு எனேபிள் ஆக இருக்கும். அதாவது பரஸ்பரம் ஒரு ஒற்றுமை அங்கே வந்து சேரும். புதனோட புத்தியை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு பணத்துக்கான சோர்ஸ் எல்லாம் வந்து சேரும். அதே மாதிரி எங்கேயாவது கடன் எல்லாம் கேட்டிருந்தால் அது கிடைக்கும். ஒரு கடன் எங்கேயாவது இருந்தால் அது முடித்து வைக்கிறதுக்கான பணமும் உங்களுக்கு கிடைக்கும். கேட்குற இடத்துல உங்களுக்கு பணம் எல்லாம் வந்து சேரும். அது சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லுது. அப்போ குடும்பத்தை பற்றி பார்க்கும்போது ஒரு வெற்றி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி 7ஆம் இடம் வந்து ராகு. ராகுவை பற்றி பேசும்போது என்ன ஒரு கணக்கு போடலாம்னு வச்சா, கண்டிப்பாக நீங்கள் உங்களையே மாற்றிக்குவீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தான் உங்களை மாற்றிக்குவீங்க. அந்த திறமையை நீங்களே உணருவீங்க. அதனால் உள்ளுக்குள்ளே ஒரு கெங்கா, ஒரு கெங்காயில் போய் நம்ம ஸ்நானம் பண்ணினா நம்மளோட பாவங்களெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களே உங்களுக்கு உள்ள இறங்கி உங்களுக்குள்ளேய ஆற்றல் எல்லாத்தையும் மாற்றி நீங்களே ஒரு புது மனுஷனாக மாறி வெற்றிக்கான இடம், அதாவது இவ்வளவு காலம் நடந்ததெல்லாம் போகட்டும், இன்னும் நடக்கிறதே என்னுடைய வாழ்க்கையின் வெற்றியின் பாதையாக நானே தேர்ந்தெடுத்துக் கொள்வேன், நானே முயற்சிக்குவேன் என்ற அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை, திறமையை கொண்டு வரணும். அதாவது பாம்பு எப்போதும் புத்துக்குள்ளே தான் இருக்கும். புத்துக்குள்ளே இருக்கும் பாம்பு எப்போது வெளியில் வந்தால் நம்ம பார்த்தா தூரத்தில் இருந்து பார்த்தா சரி, ஐயோ பாம்புன்னு சத்தம் போடுவோம். ஆனால் பக்கத்தில் வந்து பணம் எடுத்துட்டோம்னா நாமளே பயந்து போவோம். அதே மாதிரி நீங்கள் பொத்துக்குள்ளே இருக்கும் பாம்பு உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும் திறமைகளை வெளிப்படையாக கொண்டு வரணும். அந்த வெளிப்படையாக கொண்டு வரும் திறமைகளை நீ எங்கேயோ இருக்கிறியோ அந்த இடத்துல நீ அதை ஃபார்ம் பண்ணும்போது நான் உன்னை சப்போர்ட் பண்ணுவேன் என்று ராகு சொல்லுது. அதாவது ராகு ஒரு நிழல் கிரகம். அந்த நிழல் உங்களுக்கு பேக் சப்போர்ட் ஹை பெர்ஃபார்மில் உங்களுக்கு கொடுக்கும்னு தான் சொல்லுது. அதனால் 100% வெற்றி உங்களுக்கு. நீங்கள் உங்களையே புது மனுஷனாக மாற்றிக்கொள்ளுங்கள். சனி என்ன சொல்லுதென்றால், நீங்கள் உங்களுக்கு உள்ளே இருக்கும் திறமையை வெளிப்படையாக கொண்டு வரும் நிமிஷத்திலேயே சனி உங்களுக்கு காவலாக நின்று நான் உன்னையே கை தூக்கி மேலுக்கு மேல் நான் உன்னை கொண்டு வருவேன். அது எந்த ஒரு கிரகம் உங்களுக்கு தடையாக இருந்தாலும் சரி, நல்லது செய்யாது என்று சொன்னாலும் சரி, எந்த கடவுள் தடுத்தாலும் சரி, நான் உன்னை கைதூக்கி கொண்டு வரத்தான் செய்வேன். இப்போ உங்களுக்கு எந்த ஒரு தசாகாலம் நடந்தாலும் சரி, தசா புத்திகள் நடந்தாலும் சரி, 100% சனீஸ்வரன் உங்களை கைதூக்கி மேலே கொண்டு வருவார்ன்னு சொல்கிறேன். அது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்துட்டு 7ஆம் இடத்துல சனி வக்கரமாக நிற்குது. வக்கரமாக நிற்கும்போது உங்களுக்கு இப்போ வக்கரமாக நிற்கும்போது சனி இந்த மாதிரி ஒரு பேச்சாற்றல் உங்களுக்கு கொண்டு வருது என்றால் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு. இப்போ அடுத்தது வந்து 8ஆம் இடமாக போகிறாரு. 8ஆம் இடமாக சனி வந்தால் கூடியும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏனென்றால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த குரு வந்து சரியான பாதைக்கு ஹை பெர்ஃபார்மிங் உள்ள ஒரு கிரகமாக மாறுது. அதாவது ஃபுல் பவர் அந்த டைமில் வியாழத்தோட திருஷ்டி சனியின் மேலே படும்போது நீங்கள் இப்போ எடுக்கும் முயற்சிக்கு சனீஸ்வரன் எந்த தடையும் வைக்க மாட்டான். 100% வெற்றியை கைதூக்கி கொடுப்பார். அதாவது சின்ன சின்ன நஷ்டங்கள் நமக்கு வந்து சேரும். அந்த சின்ன சின்ன நஷ்டம், அதாவது நமக்கு இப்போ கிட்ட கையில் இருக்கும் காசு சில நல்ல காரியங்களுக்காக பணத்தை எல்லாம் முடக்கி அந்த பணம் நமக்கு சில இடங்களில் கலெக்ட் பண்ண முடியாமல் வரும். அதாவது நமக்கு கிடைக்காது, கொடுக்கறதுக்கு கிடைக்காத ஒரு நிலைமை வரும். அந்த ஒரு நிலைமையில நீங்கள் உங்களை புரிஞ்சு வேலைக்கான கொஞ்சம் திறமையை கூடுதலாக செலுத்தி நீங்கள் முயற்சி எடுக்கும்போது 100% அங்கே அந்த இடத்துல உங்களுக்கு சரியான பாதையை திறந்து தரும். அதற்கான ஒரு முயற்சி இப்போதைக்கும் சின்ன ஷார்ட்டேஜ் எல்லாம் இருந்தால் கூடியும் 100% வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறத்தான் செய்யும். அது மார்ச் மாதத்துக்குள்ளே நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு பரிவர்த்தனை, கிரகங்கள் பரிவர்த்தனை பண்ணல, அதே மாதிரி நாம் நம்மளையே பரிவர்த்தனை பண்ணிக்கணும். ஒரு இடத்துல நமக்கு ஒரு காரியங்கள் நல்லது நடக்கலைன்னா அந்த இடத்துல இருந்து ஏன் எனக்கு இப்படி வந்து நாமளே நினைச்சு முன்னுக்கு வர முயற்சி பண்ணும்போது 100% வேலை செய்யும். இங்கே சனி உங்களை கைதூக்கி விடலாம்ன்றது 19 ஆண்டு காலம் ஒரு சனி நம்ம ஒரு ராசிக்குள்ளே இருக்கும். அப்போது ஒரு ராசிகள் ஒரு ஆளுக்கு தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது, சனி தசா காலம் நடக்கும்போது 19 ஆண்டு காலம் இருக்கும். அது 19 ஆண்டு காலம் நமக்கு நன்மை தான் செய்யும், எப்போதும் கெடுத்து விடாது. நமக்கு கிடைக்கிறது செலவு பண்ணும்போது இன்னும் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் செய்யும். சனி அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் சொன்னேன். ஏன்னா உனக்கு நான் கொடுக்கறது 10,000 ரூபா ஒரு மாதம் சம்பளத்தை கொடுத்தா நீ 2000 மாற்றி வச்சுக்கிட்டு பிறகு மீதியை நீ செலவு பண்ண, அப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு புரியும் நான் ஏன் அப்படி சொன்னேன்னு. அது நீ செய்யாமல் இருந்து நீ ஏன்டா என்ன குறை சொல்கிறேன்னு சனி கேட்குற ஒரு நிலைமை உண்டு. அதான் சனி போட்டு வாங்க வாங்க வாங்கினா சனி போட்டு வாங்க, சனி எப்போதுமே வாங்க வாங்க வாங்க. நாம் செய்யும் செயல்கள் நமக்கே வினையாக மாறுது, அவ்வளோதான். கிரகங்கள் எப்போதும் நல்லது தான் நினைக்கும். நாம் செய்யும் காரை மெதுவாக ஓட்டு என்ன சொன்னால் யாரும் மெதுவாக ஓட்டுறா? 100 150 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டியை ஓட்டி எங்கேயாவது போய் அடிச்சுட்டு சனி தூக்கி போட்டுன்னு சொன்னால் அது சனியோட தப்பு இல்லை, நாம தப்பு. நம்மளே உணர்ற நேரம் 100% வெற்றியே. அப்போது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மார்ச் மாதம் முயற்சி நான் சொன்ன மாதிரி எடுக்கும்போது 100% வெற்றியே. இந்த கிரகங்கள் அதுதான் உங்களுக்காக சொல்லுது.